Easter family. என் மனைவியோட முழு முயற்சியால் வாங்கப்பட்ட வீடு. என் ஒய்ஃப் செங்கல்பட்டு, அவங்களுக்கு மகாபலிபுரமும் அந்த கோயில்கள் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். வாழ்க்கையில் நேரம் ரொம்ப முக்கியம். அதனால் கடிகாரத்தை பெருசாக வாங்கி மாட்டிருக்கேன். எப்பயுமே சோறு முக்கியம் பாஸ். அதனால தான் முதல்ல உங்களுக்கு கிச்சனை காட்டுறேன். ஐலாண்டு இது சும்மா அப்பப்போ எதனா தோசை கீசை சுட்டு டமால்னு சாப்பிட்டுலாம். ரொம்ப குப்பையாக இருக்குது. இது ஒரு சின்ன ஸ்டோர். என் பொண்ணுங்க ரெண்டு பேருமே ஐரிஷ் டான்ஸ் ஒன்று கற்றுக்கிட்டு அதில் வாங்கின கப்ஸு, இந்த மெடல்ஸு. கௌதம புத்தர் ஆசையே அழிவுக்கு காரணம், கெச்சதை வச்சு சந்தோஷமா இருறான் அப்படின்னு. பழைய சினிமாலாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது இது மாதிரி வாங்கணுன்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்ச வியூ இது, சூப்பராக இருக்கும். சின்ன வயசுல 12 பேர் ஒரே ஹாலில் தான் தூங்குவோம். இப்போ தனித்தனி ரூமுன்றதே எனக்கு. வணக்கம் நண்பர்கள்லாம், ஹோம் டூர் காட்டுங்க அப்படின்னு சொன்னனால இந்த வீடியோவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு முக்கியமான விஷயம். இது கஷ்டப்பட்டு உழைத்து என் மனைவியோட முழு முயற்சியால் வாங்கப்பட்ட வீடு. யார்கிட்டையும் 200 ரூபா வாங்கிக்கினேன் இல்லை இந்த வீடியோ போட்ட பிறகு வாங்கினதில்லை. இது 2023லேயே வாங்கிட்டு வந்த வீடு. அதனால் அந்த மாதிரி தப்பான எண்ணம் இருந்தால் அதை அழிச்சிடுங்க. வாசலில் ரெண்டு கார் பார்த்துருப்பீங்க. ஒன்று என் மனைவி யூஸ் பண்ணுறது, இன்னொன்று வந்து குழந்தைக்கு பள்ளிக்கூடம் தூரன்றனால ஒரு செகண்ட்ஸ் காரு. நம்ம வீட்டுக்கு போகலாமா? இது வந்து எங்கள் வீட்டுக்கு ஈஸ்டர் கார்னர் அப்படின்னு என் மனைவி பேர் வச்சுருக்காங்க. வாங்க உள்ள வீட்டை பார்ப்போம். வாங்க வாங்க உள்ள வாங்க. மங்களகரமான ஓசை. இதுதான் நம்ம வீடோட என்ட்ரன்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் இருக்காரு. உன்னை விட உயர்ந்தவன் யாரும் இல்லை, உன்னை விட தாழ்ந்தவன் யாரும் இல்லைன்னு சொன்ன அந்த பெரிய கருத்து அம்பேத்கர் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அம்பேத்கரை கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன், இருந்தாலும் அவர் சில இருக்கு. ஐயா கலைஞர் அவர்கள், எங்கள் வீட்டில் எல்லாருமே டீச்சர்ஸ் தான். டீச்சருக்கு மத்திய அரசுக்கு இணையான சம்பளத்தை வழங்கி எங்கள் வாழ்க்கை தரத்தை ஒரு படி உயர்த்த காரணமாக இருந்தவர் தலைவர் கலைஞர். இன்னும் அவருடைய பேச்சாற்றல், எழுத்தாற்றல், சினிமாவில் அவர் பண்ண புரட்சிகள் இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவருக்கு தெரியாதவங்க இருக்க முடியாது. தந்தை பெரியார், கடவுளை மற மனிதன் என்ன, பக்கத்தில் இருக்க மனுஷனுக்கு சோறு கூடுறா, அதுக்கப்புறம் நீ வந்து கோயிலுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னவர். சக உயிர்களை நேசிக்க கற்றுக் கொடுத்தவர் பெரியார். அவங்க 3 பேர் சிலை தான் வச்சுருக்கேன். ஐயன் வள்ளுவன் சிலை உள்ளே வச்சுருக்கேன். வாங்க போவோம். ஏன் இப்படி கன்ஃபியூஷன் ஆகுறீங்க?
வாங்க, எப்பயுமே சோறு முக்கியம் பாஸ். அதனால தான் முதல்ல உங்களுக்கு கிச்சனை காட்டுறேன். கிச்சன் கம் டைனிங் ஹால், இதுதான் எங்கள் கிச்சன் வடிவமைப்பு. இங்கே வந்து இந்த ஊரில் வந்து எல்லாமே ஒரே மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான் கொடுப்பாங்க. கிச்சன் பேட்டர்ன் இந்த மாதிரி எல் ஷேப்பில், பெரிய மாற்றங்கள் இருக்காது. ஸோ இது ஆனால் உங்களுக்கு காட்ட வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, என் ஒய்ஃப் செங்கல்பட்டு, அவங்க மகாபலிபுரம் தான். அப்போது நம்ம கஷ்டப்படுற காலத்தில் இலவசமாக ஒரு மகிழ்ச்சின்னா சென்னையில் இருக்கவங்களுக்குலாம் பீச்சு, செங்கல்பட்டு அந்த பக்கம் இருக்கவங்களுக்குலாம் மகாபலிபுரம். அவங்களுக்கு மகாபலிபுரமும் அந்த 7 கோயில்கள் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதனால் பேக்ரவுண்ட் இதுதான் வேணும்ன்ட்டு இங்கே இருக்க ஐவிஷ் சொல்லி இந்த ஃபோட்டோவை கொடுத்து இதை பேக் ஸ்பிளாஷாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். This is Easter family. And இது வந்து ஒரு சின்ன ஐலண்டு. இது சும்மா அப்பப்போ எதனா தோசை கீசை சுட்டு டமால்னு சாப்பிட்டுலாம் அப்பப்போ, அதுக்காக இது வச்சிருக்காங்க. And this is dining table. வெறும் பண்டிகை நாளில் யாருன்னா விருந்தினர் வந்தால் மட்டும் தான் யூஸ் பண்ணுறது. நம்ம எல்லாரும் வீடு போல தான் எங்கள் வீடு டைனிங் டேபிளும். நானும் தரையில் உட்காந்து டிவி பார்த்துட்டே சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் பசங்களும் ரொம்ப பிடிக்கும். So this is kitchen and dining hall. வாங்க, அங்கே ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது, அதை உங்களுக்கு காட்டல. ரொம்ப குப்பையாக இருக்குது, ரொம்ப குப்பையாக இருக்குது. இது ஒரு சின்ன ஸ்டோர் ரூம். ஓகேவா? வாங்க. ஓகே, அடுத்து போகலாமா? ஹாய், வாங்க நம்ம ஹாலை பார்ப்போம். எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் ஹாலை? வாங்க, இந்த விருதுகள்லேருந்து ஆரம்பிக்கலாம். இது வந்து இந்த ஐரிஷ் டான்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. என் பொண்ணுங்க ரெண்டு பேருமே வந்து இந்தியாவில் பரதநாட்டியம் கற்றுக்கிறாங்க. பெரிய பொண்ணு இங்கே வந்த உடனே அந்த நேர வித்தியாசம் காரணமாக சரியாக தொடர்பு கொள்ள முடியல. அதனால் ஐரிஷ் டான்ஸ் ஒன்று கற்றுக்கிட்டு அதில் வாங்கின கப்ஸு, இந்த மெடல்ஸு, அப்புறம் இதெல்லாம் இங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கோம். முக்கியமாக காட்ட வேண்டியது வந்து இதோ நம்ம ஐயன் வள்ளுவர். இதுவும் அதே மகாபலிபுரம் கோயில் சிலை அந்த இதுதான். ஓகே, தென் அடுத்து அப்படியே வந்தீங்கன்னா இது டிவி. எனக்கு ரொம்ப பிடிச்ச 3 விஷயம் சினிமா, அரசியல் அண்ட் கிரிக்கெட். அதனால் கிரிக்கெட் எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கும். அண்டு இது நம்ம கௌதம புத்தர். ஆசையே அழிவுக்கு காரணம், கெச்சதை வச்சு சந்தோஷமா இருறா அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்த கௌதம புத்தர் சிலை இருக்கு. புத்தகங்கள். முக்கியமான விஷயம், வாழ்க்கையில் நேரம் ரொம்ப முக்கியம். அதனால் கடிகாரத்தை பெருசாக வாங்கி மாட்டியிருக்கிறேன். முன்னாடி கூட ஏன் இவ்வளோ பெருசுன்னு கேட்டால், இருந்தாலும் நேரம் வந்து ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மணித்துளியும் திரும்பி நம்ம பெறவே முடியாத ஒரே விஷயம் நேரம் தான். அதனால் அதை உணர்த்தணும் தான். அண்டு எப்பயுமே அந்த ஒரு கவிதை ஒன்று, மடிப்பு கலையாத சேலையில் அவள் அழகு, அது கலைக்கப்பட்ட போது அற்புதம்வாங்க. அதனால் இது ஒயிட்டாக பியூராக இருந்தது. என் பொண்ணுங்களுக்கு கண்ணு பொறுக்கலை, ஏதாவது பண்ணணும்னாங்க. என்ன வேணால் பண்ணீங்கன்னா. அதனால் அவர்கள் நினைவுகள், அவர்கள் ஃப்ரெண்ட்ஸோட கொண்டாடின விழாக்கள், அப்புறம் நாங்கள் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோக்கள் எல்லாத்தையும் போட்டு இந்த சுவரை அழகுபடுத்தியிருக்காங்க. அண்ட் அப்புறம் இந்தியாவிலேருந்து ஒரு இது வாங்கியிருக்கோம், லைட்டு. அந்த லைட்டை இந்தியாவிலேருந்து பத்திரமா உடையாமல் கொண்டு வந்து அதை மாட்டியிருக்கோம். இதுதான் எங்கள் ஹால். அண்ட் இது வந்து இப்படி உட்காந்துன்னு பயமாகுதே, அப்படி உட்காந்து ஸ்டைலாக அப்படியே. நான் பழைய சினிமாலாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது இது மாதிரி வாங்கணுன்ட்டு. அதை கேட்டு ஒய்ஃப் கிட்ட கேட்டு வாங்கிட்டேன். அண்ட் இது வந்து எங்கள் மாமியாருக்காக என் ஒய்ஃப் ஆசைப்பட்டு வாங்கினது. அந்த பழைய காலத்து படத்துலலாம் அந்த வருஷம் 16 கார்த்திக்லாம் உட்காந்து நாடுவார். அது எனக்கு கூட ரொம்ப ஆசை, அதனால் இதை வாங்கினோம். ஓகே, கீழே வந்து ஹால்வே பார்த்துட்டீங்க, கிச்சன் அண்ட் டைனிங் டேபிள் பார்த்துட்டீங்க. இப்போ மேலே பெட்ரூம். ஏன்னா இங்கே எல்லாமே 1+1 வீடாக தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். ஓகே, இது எல்லாமே 1+1 வீடு தான். ஸோ நம்ம பெட்ரூம்ஸு இதெல்லாம் பார்ப்போம். முதல்ல இங்கே வந்து ஏறினோன்னு ஒரு toilet, bath and toilet. And வாங்க, டப்பு. ஓகே, அதே மாதிரி கீழே ஒரு டாய்லெட் இருக்கு. அண்டு இது வந்து ஒரு டபுள் பெட்ரூம், எங்களோட பெட்ரூம் நாங்கள் யூஸ் பண்ணுறது, எனக்கும் மனைவிக்கும். இது எங்களோட பீரோ. இங்கே வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் இருக்கு. அது எப்படி இருக்குது பார்க்குறேன். ஓகே, வெகு சுமாராகவே இருக்குது. Thank you, thank you. இது வந்து இது ஒரு டபுள் ரூமு. அடுத்து ஒரு ரூம் இருக்கு, வாங்க காட்டுறேன். அண்ட் ஆக்சுவலாக இதுதான் மேஜர் பெட்ரூமு. ஆனால் பட்டு இந்த பெட்ரூம் நாங்கள் எடுத்துக்கல. இது வெளியில் தெரிகிறதுனால, ஜன்னல் இருக்கனால என் பெண், இந்த சின்ன பெண் வந்து இந்த ரூமை யூஸ் பண்ணுறாங்க. இது அவங்களோட கிட்டார், இது அவங்களோட ஃப்ரெண்டு.
அண்ட் இது அவங்க இது வந்து அங்கே வாங்கும்போது பில்டரே கொடுத்தது. இது நாங்கள் வாங்கினது. அண்ட் ரொம்ப பிடிச்ச வியூ இது. தெரு சூப்பராக இருக்கும். அதிகாலையில் அங்கே தான் ஈஸ்டாக தான், அங்கே தான் சன்ரைஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ரூம்லேருந்து. ஓகேவா? இது ஒரு பெரிய king size room. And then ஒரு முக்கியமான விஷயம், இது வந்து ஒரு பாக்ஸ் ரூம். ஒரு கெஸ்ட் வந்தால் தங்கிக்கலாம், அது மாதிரியான ரூம். இந்த ரூமை வந்து என்னோட பெரிய பொண்ணு யூஸ் பண்ணுறாங்க. அவங்க குட்டியாக இருந்தால் போதும்ட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பீரோ வாங்கி கொடுத்துட்டோம். அண்டு இங்கேருந்தும் நம்ம வெளியிலலாம் தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அதை காட்டணும். அது பாய்லர் ரூம் இது. ஓகே, இது பார்த்துங்க. அலாவுதீன் அற்புத விளக்கு. என்னடா இது வரப்பாட்டு. And this is, இதுதான் நம்ம எனக்கு ரொம்ப பிடித்த அம்மா அம்மா மேலே விழுந்து புதி. இது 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 அட்டிக்குன்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம ஒரு தனி ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணுறாங்க. நான்லாம் சின்ன வயசுல 12 பேர் ஒரே ஹாலில் தான் தூங்குவோம். இப்போ தனித்தனி ரூமுன்றதே எனக்கு பெரிய ஆடம்பரம் மாதிரி தெரியுது. அதனால இந்த அட்டிக்கு அப்படியே சும்மா போட்டு வச்சிருக்கோம். வந்துருமா உயிந்திர போகிற இந்த அட்டிக்கு மேலே போகிறத விட இந்த ஏணி எடுத்து அதை மாட்டுறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஜாலியாக இருக்கும். இது என்னம்மா எப்படிமா கரெக்டா? ஏசப்பா, இது லாக் ஆயிடுச்சு. இதுதான் இந்த இதோட மந்திர கோல். இதை பத்திரமா வச்சிடணும், இதெல்லாம் வீட்டில் திட்டுவாங்க. ஆக எல்லா ரூமுமே பார்த்துருப்பீங்க. இதுதான் ஒரு சின்ன வீடு. நாங்கள் சந்தோஷமாக வாழ்ற. எப்பயுமே வந்து ஒரு வீடுங்கிறது வந்து சாதாரணமாக அது கட்டடம் தான். வெறும் செங்கல்கள், சிமெண்ட்டுகள், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்கள் பயன்படுத்தப்பட்ட கட்டடம். அதில் நம்ம குடும்பமும் இன்பமும் சந்தோஷமும் குழந்தைகளோட மகிழ்ச்சியும் இருந்தால்தான் அது ஒரு வீடாகும். இல்லை என்றால் அது வெறும் கட்டிடம். எங்கள் வீடு அன்பினாலும் பண்பினாலும் மிகச்சிறந்த சந்தோஷமான ஒரு இல்லமாக இருக்குது. இதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதங்கள், உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாமே எங்களுக்கு கிடைக்குது. மிக்க நன்றி. வணக்கம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.